நம்ம அன்றாட நாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சிருங்க. குளித்த உடனே முதல்ல விபூதி எடுத்து நெத்தியில் தரிச்சிட்டு, அந்த விபூதி தரித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான மனசார வேண்டி இந்த மந்திரம், நாம் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 5 முறையோ 7 முறையோ அல்லது 9 முறையோ சொல்லிவிட்டு எந்த காரியத்தை வேணாலும் செய்யுங்க. அன்றைக்கு நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான நாளாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் இதை பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் எளிய முறையில் கடந்து போகலாம். இந்த சிவபெருமானுடைய அருளாசி கிடைக்கக்கூடிய இந்த மந்திரம் சொல்லும் பாடல். இது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சிவதுதின்னு சொல்லுவோம். இதை வந்து எழுதி வச்சுருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா பாடலாக படிக்கிறோம் பாருங்கள். ஹரி ஓம் சிவ சிவவஷ்ய ஹரி ஓம் சிவ சிவவஷ்ய ஹரி ஓம் சிவ சிவவஷ்ய. அள்ளல்லகல சிவாய நம நம அணிந்தே நீரு சிவாய நம நம தொல்லை அகல சிவாய நம நம தொழுவே நாளும் சிவாய நம நம கையிலை அரசே சிவாய நம நம கடைக்கண் பாரேன் சிவாய நம எல்லாம் நீயே சிவாய நம நம என்னுள் நீயே சிவாய நம நம. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. நம்முடைய அன்பர்கள் அன்றாடம் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீராடிட்டு அந்த விபூதி எடுத்து நெத்தியில் தரிச்சுக்கிட்டு சிவபெருமான மனசார வேண்டிட்டு இந்த பாடலை அல்லது இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 முறை 7 முறை 9 முறை சொல்லிட்டு எந்த காரியத்தையும் தொடங்க நிச்சயமாக அன்றைய காரியம் அந்த எல்லாம் வல்ல ஈசனுடைய அருளாசியோடு நல்ல முறையில் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான நாள் அப்படிங்கிறதுனால இந்த சிவபெருமானுடைய இந்த துதியை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சிவதுதியை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வேறு நாட்கள்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்தாலும் இன்றைக்கி சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால சிவபெருமானை பற்றி இதுவரை எந்த ஒரு மந்திரங்களும் நான் உங்களுக்கு கொடுக்கல. அதனால் இந்த பாடலை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்மளுடைய அன்பர்கள் அன்றாடம் இந்த மந்திரத்தை நீங்கள் பாடலை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துங்க. உங்களுக்கு மிக மிக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் இந்த தகவல்.